Om Namah Shivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, சனினால் உங்களுக்கு எப்படியெல்லாம் எந்த லக்னத்துக்கு எப்படி இருந்தால் உங்களுக்கு தொழில்னாலும் சரி வேலைனாலும் சரி வெற்றி கிடைக்கும், எப்படி வெற்றி கிடைக்கும், சனி எந்த மாதிரி பிளேஸ்மெண்ட்டில் இருந்தால் உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றி, தொழில்னாலும் சரி வேலைனாலும் சரி பெரிய அளவில் எப்படி உங்களுக்கு லாபத்தையும் அல்லது சம்பாத்தியத்தை கொடுப்பார் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சனின்னு பார்த்தீங்கன்னாவே அவர் ஒரு வேலைக்காரகன். வேலைக்காரகன் சொல்கிறத விட தொழில்காரகன் சொல்லலாம், ஆயுள்காரகன் சொல்லலாம். ஏன் வேலைக்காரகன் சொல்கிறேன்னா, சனி பார்த்திங்கன்னா எப்போதும் உழைக்கும் வர்க்கத்தினருக்கு உயர்வு தருவார். சிம்பிளான பிளானட்டு, ஆனால் வந்து இயற்கை பவர் அப்படின்னு புக்கில் இருந்தாலும் சிம்பிளான பிளானட்டு பல வெற்றிகளை உங்களுடைய உழைப்புக்கேற்ற மாதிரி கொடுப்பாரு. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்னு ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் உங்களோட ஜாதகத்திலேயோ இல்லை மற்றவங்க ஜாதகத்திலேயோ இருந்தால் அவங்க பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை சொன்னீங்கன்னா உங்களோட ஒரே ஒரு கேள்வியை டிஸ்கிரிப்ஷனில் போட்டிங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிட்டு அதற்கான பதில் யூடியூப் சேனல் மூலமாக வழங்கப்படும். இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா ராகுவை பற்றி ஒரு 7 பதிவு போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலோட நோக்கம் நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். அதாவது நம்ம பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்துருந்தாலும் சரி, முன்னாடி பதிவுகளை பார்த்தீங்கனாலும் சரி, நீங்கள் இந்த பதிவுகள் மூலமாக உங்களுடைய ஜோதிட அறிவு மட்டுமில்லை, பலன்கள் கூறும் அளவிற்கு உங்களுடைய ஜோதிட அப்ளிகேஷன், அதாவது உங்களுடைய ஜோதிட அறிவை கொண்டு என்ன மாதிரி அப்ளை பண்ணால் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது நீங்கள் உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் சொல்லும் அளவிற்கு பதிவுகள் இருக்கும். அதனால் பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம டைரெக்டாக பதிவுக்கு போகலாம். சனி எப்படி இருந்தால் உங்களுக்கு பெரிய அளவில் நன்மை கொடுப்பார்? இப்போ ஒரு மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. ஒரு மேச லக்னமாக இருந்து சனி வந்து 10 மற்றும் 11ஆம் அதிபதி. ஒருவேளை அவர் லக்னத்திலே நீச்சமாக இருக்கிறார், 10வது அதிபதி 11வது அதிபதி நீச்சமாக இருந்தால் அவரோட ஆதிபத்தியத்தை கொடுக்க மாட்டார் அப்படின்றது ஜோதிட புக்கில் இருக்கும், ஜோதிடர்களும் சொல்லுவாங்க, யூடியூப்லேயும் அப்படி தான் இருக்கும். ஆனால் அப்படி இருந்தால் நீச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு பெரிய அளவில் தொழிலும் அமையும், வேலையும் அமையும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீச்சமான சனியை வந்து மேச லக்னமாக இருந்து லக்னத்தில் இருக்கிற சனியை வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பை தரலனாலும் அந்த சுறுசுறுப்பாக ஆகி நீங்கள் வேலையில் எப்படி பெரிய அளவில் ஆகுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒருவேளை குரு வந்து 9ல், அதாவது உங்களுக்கு தனுசுலேருந்து உங்கள் லக்னத்தையும் சனியையும் பார்த்தாருன்னா உங்களுக்கு சனி தசையிலே பெரிய அளவில் முன்னேற்றம் வரும், குரு தசையிலையும் பெரிய அளவில் முன்னேற்றம் வரும். நீங்கள் வேலை செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை தொழில் செஞ்சீங்கனாலும் சரி. வேலை செய்கிறதுக்கு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, வேலையோட இடம் பார்த்தீங்கன்னா மேச லக்னத்துக்கு 6வது வீடு, அது கன்னி வீடு. அந்த புதனும் ஓரளவு நல்லா இருந்தாருன்னா, அதாவது ஃப்ரெண்ட்லி சைனில் ஒரு வேளை 2வது இடத்துலையோ ரிஷபத்துலேயோ இல்லை 7வது இடத்துல துலாம்லேயோ இருந்தாருன்னா பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். இது வந்து மேச லக்னத்திற்கு. ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னமாக இருக்கிறீங்க, சனி வந்து உங்களுக்கு எங்கே இருந்தால் பெரிய வெற்றி கிடைக்கும்? ரிஷப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து 9 மற்றும் 10வது அதிபதி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 10வது அதிபதியாக வராரு, பாக்கியஸ்தான அதிபதியாக வராரு. ஒருவேளை ரிஷப லக்னத்துக்கு வந்து 6ல் மறைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. 6ல் மறைஞ்சிருந்தால் உச்சமாக இருக்கார், வேலை செய்ய விட மாட்டார், நல்ல உழைப்பை வந்து அவர் கொடுக்க மாட்டார். ஏன்னா 6ல் உச்சமாக ஓவராக நல்லா விதமாக இருக்கிறத விட்டு வேலையில் ஒரு பெரிய பிரச்சனை கொடுப்பார் அப்படின்னு ஜென்ரலாக எல்லோரும் சொல்லுவாங்க. ஜென்ரலாக புக்லேயும் அப்படி தான் இருக்கும், ஜோதிட புக்கில். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட ஜோதிட அறிவை வச்சு இந்த ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு அப்ளை பண்ணி உங்களுக்கு ஏற்ற பலன்களை எடுக்கிறது தான் ஜோதிடம். இப்போ ரிஷப லக்னத்துக்கு 6ல் சனி வந்து உச்சமாக இருந்தால் அவர் எந்த விதமான உங்களுக்கு நன்மை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்ன ஜாதகனுக்கு சனி வந்து உச்சமாக இருந்தாலும் அந்த வீடு கொடுத்தவன் சுக்கிரன் இல்லைங்களா? சுக்கிரன் வந்து 11ல் மீனத்தில் இருந்தாலும் வச்சுக்கோங்க. வீடு கொடுத்தவனும் உச்சம், சனியும் உச்சம். அவங்க வேலை செஞ்சாங்கன்னா பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவாங்க. அதை தவிர தொழில் செஞ்சாலும் பெரிய அளவு. ஏன்னா சனி வந்து 10வது வீட்டு அதிபதி, அதை தவிர 9வது வீட்டு அதிபதி, தர்ம கர்மாதிபதியும் ரெண்டு பேருமே அவர் தான். ஒரே பிளானட்டு ரெண்டு விதமாகவும் செயல்படும். 10வது வீட்டு அதிபதியாகவும் இருந்து 6வது வீட்டில் இருக்கிறத ஒட்டி இவங்களுக்கு தொழில் பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். ரிஷபத்தில் சனி இருக்கும்போது, ரிஷபத்தில் இல்லை, ரிஷப லக்னக்காரங்களுக்கு துலாமில் சனி இருக்கும்போது அந்த துலாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் 11ல் உச்சமாக இருக்கும்போது பெரிய அளவில் லாபமும் வேலையிலையும் தொழிலையும் கிடைக்கும். அவங்க எதை சூஸ் பண்ணுறாங்கன்றது அவங்க கையில் இருக்கும். இது எப்போ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா சனியோட தசையில் பெரிய அளவு கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து மிதுன லக்னமாக இருக்கிறீங்க, சனி எப்படி இருந்தால் பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து 8ல் இருக்கார் வச்சுக்கோங்க. 8ல் இருந்தால் பார்த்தீங்கன்னா ஆயுளுக்கு குறை, சனி எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்த கிடைப்பார், பார்க்குற இடத்த எங்கே எடுப்பார், இயற்கை பாவார் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா 8ல் இருக்கும்போது தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் 8வது மற்றும் 9வது அதிபதி, பெரிய அளவில் பொசிஷனுக்கு நீங்கள் வருவீங்க. அப்படி எப்படி வர்றதுக்கு அமையும்னு பார்த்தீங்கன்னா, மிதுன லக்னத்துக்கு 8ல் சனி இருக்கும்பொழுது குரு வந்து 4வது இடத்துல, அதாவது கன்னி வீட்டிலேருந்து 5வது பார்வையாக சனியை பார்த்தாருன்னா எப்படி கன்னி வீட்டிலேருந்து 5வது பார்வையாக பார்க்க முடியும்னு கேட்டிங்கன்னா, மிதுன லக்னத்துக்கு 4வது வீடுன்றது கன்னி வீடு. கன்னி வீட்டிலேருந்து மகரம் வந்து 5வது வீடு, 5வது பார்வையாக பார்ப்பார் 8ல் இருக்க சனியை. இப்படி பார்த்தாருன்னா அவங்கள ஆயுள் மட்டும் பெரிய அளவில் முன்னேற்றம் அடையாது, அவங்களோட தொழிலும் பெரிய அளவில் முன்னேற்றம் அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வெளிநாடு இல்லை லாஜிஸ்டிக், ஏற்றுமதி இறக்குமதி இதை மாதிரி தொழில் மூலமாக பெரிய அளவில் லாபம் கிடைக்கும், பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். இது மிதுன லக்னக்காரங்களுக்கு சனி 8ல் இருந்தால். ஒருவேளை சனி வந்து 2ல் இருக்குது, கடகத்திலேயே இருக்குது, அதோட எனிமி சைன் கடகத்தில் இருக்க சனி வந்து நல்லது செய்யாது, இயற்கை பவர், பணம் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெரிய அளவில் பணம் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து சந்திரனும் சேர்ந்துருக்கிறாரு, சூரியனும் வந்து 8ல் இருக்கிறாரு மகரத்தில்னு வச்சுக்கோங்க. இது பௌர்ணமி யோகமாக செயல்பட்டு சந்திரனோட சேர்ற சனி வந்து பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும், பணவரவு கொடுக்கும். பணம் வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன்னா பௌர்ணமி சந்திரனோட பவர்னால சனி வந்து சுப வலிமை பெற்று பெரிய அளவில் சனி தசையில் முன்னேற்றம் அடையும். இதனால் சந்திரன் பாதிக்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா சந்திரன் ஓரளவு பாதிக்கப்பட்டாலும் பெரிய அளவில் பிரச்சனையை கொடுக்காது. அது குடும்ப வாழ்க்கையில் வேணால் சில சில பிரச்சனையை கொடுக்கலாம். ஆனால் தொழில் முன்னேற்றத்தில் வந்து இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு சனி 2ல் இருக்கும் பொழுது சந்திரனோட, அதாவது பௌர்ணமி சந்திரனோட சேர்ந்திருக்கும் போது பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். இது வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷனாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில், உங்களுடைய அமைப்பில், பிறந்த நாளில், பிறந்த இடத்துல, பிறந்த நேரத்தில் உங்களோட பிளானட் எப்படி இருக்குது, என்ன மாதிரி கனெக்ஷனில் இருக்குது, அந்த தசாபுத்தி எப்படி இருக்குது, உங்களுடைய லக்னாதிபதி எப்படி இருக்குது, அதை பொறுத்து தான் உங்களுக்கான பலன் வந்து 95% கரெக்டாக இருக்கும். இதில் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புக்கு இப்படி இருந்தால் 95% இல்லை 100% பலன் வரும். ஆனால் உங்களோட அமைப்பில் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து ஜோதிடரை பார்த்து நீங்கள் தெரிந்து கொண்டால் நல்லது. இல்லை நம்ம பதிவுகளே நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஜாதகம் எப்படி இருக்கின்றது நீங்களே பலன்களை எடுக்கலாம். உங்களுக்கு இதை தவிர ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. ஜோதிட ஆலோசனை கட்டணத்திற்கு பிறகு வழங்கப்படும். மீதி இருக்க பதிவு, அதாவது கடக லக்னத்திலிருந்து மீன லக்னம் வரைக்கும் சனி எப்படி இருந்தால் பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுப்பார், பெரிய அளவில் லாபத்தை தொழிலையும் இல்லை வந்து வேலையிலையாவது கொடுப்பார் அப்படின்றத நம்ம வந்து வரப்போகிற பதிவுகளில் இன்னும் ஒரு 3 பதிவுகளில் பார்க்கலாம். சரிங்களா? அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.